2024ஆம் ஆண்டு தைப்பூசம் அப்படின்னு ஒன்று இப்போ நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது முருகப்பெருமான் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு இல்லையா? தைப்பூசம் அப்படிங்கிறதுல ரெண்டு விதமான விஷயங்கள் அந்த வார்த்தையில அடங்கியிருக்கு. தை அப்படிங்கிறது தமிழ் மாதத்துல தசம், 10வது மாதம். தைங்கிறது 10வது மாதம். பூசம் என்பது 8வது நட்சத்திரம். பூசம்ங்கிறது நட்சத்திரம், 27 நட்சத்திரங்கள்ல 8வது நட்சத்திரம். இந்த இரண்டும் இணையக்கூடிய ஒரு நிகழ்வு எப்பொழுதுமே எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுமையா முழு நிலவு நாள்ல தான் வருது. தை மாதம் முழு நிலவு நாள் தான் பூச நட்சத்திரம் வரும். இதுல எந்த மாற்றமே கிடையாது. அப்ப அது நிச்சயமா ஒரு சிறப்பு வாய்ந்ததா தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா 365 நாள் மாறி மாறி வர்றப்ப 365 கால் நாள். ஏன்னா நம்ம ஒரு வருஷம் லீப் இயர்லாம் வேற சேர்த்துறோம், ஒரு நாள் அவெல்லாம் சேர்த்துறோம். அப்ப சில விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாறாததாக இருக்கின்றது. இந்த மாறாதது அப்படிங்கிறப்ப எப்படின்னா, இன்ஃபினைட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த இடத்துல தொடங்கும் எந்த இடத்துல முடியும்? இன்ஃபினைட்டி ஏதாவது தொடங்குற இடமோ முடிவு இடமோ நம்மளால உறுதியா சொல்ல முடியுமா? அதற்கு தொடக்கமும் அல்ல முடிவும் அல்ல. அது மாதிரியான தொடக்கமும் முடிவும் இல்லாத கடவுள் தான் முருகப்பெருமான். அதாவது எல்லோரும் நம்ம புராண கதைகள் கேள்விப்பட்டிருப்போம். புராண கதைகள் கேள்விப்பட்டிருக்கிறப்ப என்ன கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனின் மைந்தன் முருகன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். கரெக்ட் தானே? அதான் நம்ம இப்போ வரைக்கும் ஞாபகம் நம்மளுடைய நினைவில் இருக்கிறது. ஆனால் சிவன் தான் முருகன், முருகன் தான் சிவன். அதாவது சிவனுடைய இளமை வடிவத்தை யாராவது பார்த்திருக்கிறோமா? ஏதாவது ஒரு ஓவியமோ அதோ அப்படிலாம் நம்ம ஏதாவது பார்த்திருக்கோமா? ஏதாவது புராணங்கள் கேள்விப்பட்டிருக்கோமா அப்படின்னா நிச்சயமா இல்லை. சிவனின் குழந்தை வடிவத்தை, இளம் பாலக வடிவத்தை பார்க்கணும் அப்படின்னா அவர்தான் முருகன். முருகனுடைய முதுமை வடிவம் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா? வயதான வடிவம் அப்படின்னு. அதாவது வள்ளியை ஆட்கொள்ளும் பொழுது ஒரு மாறுவேட மாதிரி அவர் எடுத்துக்கிட்ட விஷயத்தை வேணா நம்ம என்னன்னு சொல்லலாம், ஒரு முதிய தோற்றத்துல போய் வள்ளியை திருமணம் செய்தார் அப்படின்னு சொல்லி வேணா நம்ம சொல்லலாம். ஆனா இயல்பா அவருடைய வயதான தோற்றம் பார்த்ததே கிடையாது இல்லையா? அதுதான் சிவன். அப்ப சிவனின் குழந்தை வடிவம் முருகன், முருகனின் பெரிய வடிவம் முதுமை வடிவம் சிவன். இருவரும் வேறல்ல. ஏனென்றால் இவர் கர்ப்பத்தில் தரித்தவர் அல்ல.
அதாவது வைணவர்கள் வந்து நரசிம்மரை சொல்றப்ப ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க. அவர் வந்து கர்ப்பத்திலிருந்து வந்தவர் கிடையாது. அதனால நரசிம்மர் வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னும் வைணவர்கள் வந்து குறிப்பிடுவாங்க. இது வந்து நம்ம நிறைய புராணங்கள்ல வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி ரொம்ப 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 ஆளுமையான மிக மிக சக்தி வாய்ந்த கடவுள் முருகப்பெருமான். குறிப்பாக தமிழர்கள் அனைவரும், அதாவது ஒட்டுமொத்த தமிழர்களின் குலதெய்வம் முருகப்பெருமான். அதாவது தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படிங்கிறத நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த எந்நாட்டவருக்குமான கடவுள் முருகப்பெருமான் தான். அதுவும் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. கனவுல முருகனை நினைச்சீங்கன்னா கூட உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. கனவுல முருகனை கைதொழுதால் கூட எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கிறது அனுபவ வாக்கு. அந்த அற்புதமான ஒரு முருகப்பெருமானுக்கான தினமா தைப்பூசம் ஏன் கொண்டாடப்படுகிறது? தைப்பூசத்திற்கு பலவிதமான காரணங்கள் சொல்லுவாங்க. அதாவது தில்லையம்பதியில நடராஜ பெருமான் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடிய தினம்தான் தைப்பூசம். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பதஞ்சலி மாமுனிவர் மற்றும் வியாக்கபாதர் அவருக்கு வந்து தரிசனம் கொடுத்த நன்னாளாகவும் குறிப்பிடப்படக்கூடியதுதான் தைப்பூச நன்னாள். பொதுவா முருகனுக்கு உகந்த நாட்களா கொண்டாடுறது கிருத்திகை. கிருத்திகைங்கிறது அவரை வளர்த்தெடுத்த கிருத்திகை பெண்கள் நட்சத்திரமாக மாறினாங்க. அதனால கிருத்திகை நட்சத்திரத்துக்குன்னு ஒரு தனி சக்தி உண்டு. அதையும் முருகனுக்கு உகந்த நிகழ்வாக தான் கொண்டாடுறோம். பங்குனி உத்திரம், அதுவும் முருகனுக்கு உகந்த நாளாக கொண்டாடுறோம். வைகாசி விசாகம் முருகனின் பிறந்த நட்சத்திரமாக பாவித்து அதுவும் கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் என்பது என்ன அப்படின்னா சிவசக்தியுடைய மிக முழுமையான ஆதாரம். அந்த சக்தியின் பரிபூரணம் இந்த பிரபஞ்ச வெளி முழுவதும் நீக்கமர பரவிய நேரம் தைப்பூச தினம். அதாவது இந்த பூசத்தோட முழு நிலவு இந்த நன்னாள்ல தான் சிவசக்தியுடைய மிகப்பெரிய ஆகர்ஷணம் பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்குன்னு சொல்லப்படுது. அதனாலதான் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி சிவனின் குழந்தை வடிவம் முருகன் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தின் மிக பெரும் பேராற்றலாக உருவகித்து இது முருகனுக்கான விழாவாக கொண்டாடப்படுகின்றது. அந்த அற்புதமான நன்னாளில் நீங்க எல்லோரும் முருகனின் தரிசனத்திற்காக பயணப்படக்கூடிய பக்த கோடிகளுக்கு பாத சிகிச்சை அளித்து சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததும் ஒரு கிடைத்தற்கரிய பெரும்பேரே. இந்த அற்புதமான நாளில் முருகப்பெருமானை வழிபட்டு இகபர சுகம் அனைத்தையும் பெற்று சீரும் சிறப்புமாக அனைவரும் நல்வாழ்வு வாழ மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழையடி வாழை மகாகுருநாதர் போகரின் திருவடிகள் போற்றி. குருவே சரணம்.